மாணவர்களே வணக்கம். இன்றைக்கி எக்ஸ்ட்ரா 28 அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட்டை பார்க்க போகிறோம். இந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 8 இருக்குது. ஒரு கையில் வந்து 4 இருக்கும், அந்த கையில் 4 இருக்கும். அது எங்கே இருக்குன்னு சொன்னால் ஒவ்வொரு விரலுக்கும் இடையே இருக்க web margin அப்படின்னு சொல்லுவோம். வெப் மார்ஜினில் இருக்குது. அந்த வெப் மார்ஜினில் வந்து அந்த எக்ஸ்ட்ரா 28 இருக்குது. அந்த வெப் மார்ஜினில் நீங்கள் அந்த வெப் மார்ஜின் நேரடியாக பெர்பெண்டிகுலராக குத்தலாம், நேராக குத்தலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த புள்ளிகளை தூண்டுவதனால், இந்த மொத்தம் 8 புள்ளி, இந்த கால் கையில் 4, அந்த கையில் 4, இந்த 8 புள்ளி தூண்டுவதனால் என்ன நடக்கும்னு சொன்னால் கை விரல்களில் நம்னஸ், அதாவது மரத்து போதல். சிலவங்களுக்கு ஸ்டிச்சிங் பெயின் இருக்கும், ப்ரிக்கிங் பெயின் இருக்கும். அதாவது சக்கரை நோயாளிக்கு வந்து பார்த்திங்கன்னா விரலில் குத்துற மாதிரி இருக்கும், நம்னஸ் இருக்கும், ஸ்டிச்சிங் பெயின் இருக்கும், இது மாதிரி இருக்கும். அது மாதிரி பக்கவாத பேஷண்ட் இருக்காங்களே, பக்கவாத பேஷண்ட்டு அவங்களுக்கும் இந்த புள்ளியை வந்து தூண்டுறப்ப அந்த கை விரல்கள் வந்து மடங்கி இருக்கிறது வந்து நேராக வரும். இது வந்து அக்கு பஞ்சரும் பண்ணலாம், அக்கு ப்ரெஷரும் பண்ணலாம். அதனால மிக மிக முக்கியமான இந்த புள்ளி.
அக்குபஞ்சர் பாயிண்ட்டை போகிறோம். இந்த எக்ஸ்ட்ரா 28 அப்படிங்கிற மொத்தம் 8 புள்ளிகள் இருக்குது. 8 புள்ளிகள் இருக்குது. இது Location காட்டுறேன். இது வந்து ஆக்சுவலாக 1 2 3 4 இந்த இடத்துல இருக்கும். அதில் 1 2 3 4, அதே மாதிரி 1 2 3 4, மொத்தம் 8 புள்ளிகள் இருக்கும். 8 புள்ளிகள், 1 2 3 4 5 6 7 8 புள்ளிகள் இருக்கும். ஸோ இது வந்து இந்த புள்ளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து எஜ் இருக்கும், LI4 இருக்குது. ஸோ இந்த 8 புள்ளிகளும் எதுக்கு மிக முக்கியமாக தேவைப்படும் சொன்னால், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே கை வந்து பிரிக்கிங் சென்சேஷன் இருக்கும், ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கிறதுனால இங்கெல்லாம் வலி இருக்கும், குத்தல் வலி இருக்கும். அது இல்லாமல் குத்தல் வலி இருக்கும், இங்கெல்லாம் குத்தல் வலி இருக்கும். அடுத்து அது இல்லாமல் மரமரத்து போயிடும். அதுக்கு அடுத்து வந்து இந்த விரல்கள் வந்து நீட்டி மடக்க முடியாமல் இருக்கும். அது பக்கமாக அந்த பேஷண்ட் இருக்காங்க இல்லையா, அந்த விரல் வந்து மடக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு இந்த புள்ளியை வந்து நீங்கள் போட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை நம்னஸ் உள்ளவங்க, பக்கவாதம் உள்ளவங்க, பிரிக்கிங் சென்சேஷன் குத்தல் வலி உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வந்து நான் எப்படி நீல் பண்ணுறேன்னு சொல்லி காட்டுறேன். அதை பண்ணுறப்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது பாருங்கள், இந்த கையை மடக்கிருங்கம்மா, கொஞ்சம் மூச்சு விடுங்கம்மா. ஸோ இந்த இடத்துல இந்த வெப் மார்ஜின் இருக்கு இல்லையா, இது வெப் மார்ஜின்னு பேர். ஸோ இதுக்கு இதுக்கு சென்டரில் உள்நோக்கி குத்த மூச்சு விடுங்கம்மா. மூச்சை விட சொல்லி மூச்சை விடுங்கம்மா. அவ்வளோதாம்மா, மூச்சு விடுங்கம்மா. ஸோ இது வந்து இது ஒரு நமக்கு பாயிண்ட். இந்த 4 பாயிண்ட்டு, இந்த 4 புள்ளிலையும் அந்த கையிலையும் போடணும். இந்த கையிலையும் இப்போ எந்த கையில் பிரச்சனையோ அந்த கையில் போடணும். 2 கையிலையும் மரம் மரத்து போச்சு, இல்லை வந்து ஃப்ரீக்கிங் சென்சேஷன் இருக்குன்னா 2 விரலையும் நீங்கள் போடலாம். இல்லை அக்குபஞ்சர் படிக்காதவங்க என்ன பண்ணணும்னு சொன்னால் அக்கு ராடு இருக்கும், அல்லது இது மாதிரி கூர்மையற்ற பென் எடுத்துக்கிறோங்க. கூர்மையற்ற பென் எடுத்து இந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுத்துருங்க. ஜஸ்ட் இப்படி இப்படி அழுத்தம் கொடுத்துருங்க. அக்குபஞ்சர் படிக்காதவங்க தான் இது. அக்குபஞ்சர் படிக்காதவங்களுக்கு இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தீங்கன்னு சொன்னாலே அந்த நம்னஸ் எல்லாமே போயிடும். அது வந்து அது மாதிரி அக்குப்ரெஷர் பண்ணணும், பண்ணிக்கலாம். ஓகே, அது மாதிரி பண்ணி பாருங்கள், டெஃபினட் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சந்திப்போம் இந்த வீடியோவில்.